வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு 5/4/2024 ஒரு இரண்டாவது மேல்முறையீடு வழக்கில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதியரசர் சவுந்தர் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். ஒரு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டில் செகண்ட் அப்பீலாக மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு போயிருக்கு. ஏற்கனவே 2011 உச்சநீதிமன்றம் அனதுல்லா சுதாகர் வெர்சஸ் புச்சிரெட்டி அப்படிங்கிற வழக்கில் எந்த சூழ்நிலையில் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டை போடணும், எந்த சூழ்நிலையில் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டை டிக்ளரேஷனாக மாற்றணும், எந்த சூழ்நிலையில் டிக்ளரேஷன் கேட்காமல் வெறுமனே பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டு தாக்கல் பண்ணலாம், எப்போ வெறுமனே டிக்ளரேஷன் சூட்டு மட்டும் தாக்கல் செய்யலாம், எப்போ ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்டு வழக்கு தாக்கல் செய்யலாம் அப்படின்னு டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி அந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. அந்த தீர்ப்பு தான் இப்போ வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. இப்போ நீங்கள் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு சூட்டை போடுறீங்க, அந்த வழக்கில் ஆஜரான பிரதிவாதி தனக்கு தான் அந்த சொத்து உரிமையானது அப்படின்னு சொல்லி டாக்குமெண்ட்டை போட்டு எதிர்வழக்குரை தாக்கல் செய்துவிட்டால் நீங்கள் கண்டிப்பாக அந்த சூட்டை டிக்ளரேஷனாக மாற்றணும். பெர்மனண்ட்டு இன்ஜெக்ஷன் சூட்டாகவே நடத்த முடியாது. அதே நேரத்தில் இந்த அனதுல்லா சுதாகர் வழக்கில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, வருவாய்த்துறை ஆவணங்களான பட்டா அடங்கல் போன்ற ஆவணங்களை வைத்து ஒரு சொத்தின் பொசஷனில் இருப்பதாக கூறி ஒருவர் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்கலாம் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருப்பாங்க. அப்போ நாம் எந்த சூழ்நிலையில் என்ன ப்ரேயர் கேட்டு வழக்கை தாக்கல் செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல டிசைட் பண்ணிக்கிடணும். பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு நீங்கள் வழக்கை தாக்கல் செய்வதாக இருந்தால் அந்த வழக்கு தாக்கல் செய்த தேதியில் அந்த வழக்கு சொத்தின் அனுபவம் நம்மக்கிட்ட இருக்கணும். அது மட்டும் போதாது, அதற்கு முன்பாகவும் தொடர்ச்சியாக அந்த வழக்கு சொத்து நம்ம அனுபவத்தில் இருந்தது அப்படின்னு காட்டுவதற்கான டாக்குமெண்ட்டை தாக்கல் பண்ணணும். பொதுவாக வருவாய்த்துறை ஆவணங்கள் டைட்டில் டாக்குமெண்ட்டு கிடையாது. ஆனால் அந்த வருவாய்த்துறை ஆவணங்களை வைத்து சொத்தின் அனுபவத்தை நாம் தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் சர்வே எண்ணை விட எல்கைமால்கள் மேலோங்கி நிற்கும். ஒரு பத்திரத்தில் சர்வே எண் தவறுதலாக இருந்தாலும் கூட அந்த பத்திரத்தில் கண்ட எல்கைமாலை வைத்து அந்த சொத்தை ஐடென்டிஃபை பண்ணலாம். சர்வே நம்பரை விட எல்கைமால் மேலோங்கி நிற்கும் அப்படின்னும் நிறைய முன் தீர்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, சர்வே எண் டிஃப்ரென்ஸாக இருக்குது.
பத்திரத்துக்கும் பிளைண்ட்டில் போட்ட ஷெட்யூலுக்கும் இடையே உள்ள அந்த சர்வே எண் வந்து வித்தியாசப்படுது. இந்த சூழ்நிலையில் டிக்ளரேஷன் கேட்காம வெறுமனே பெர்மனண்ட் injunction சூட்டு கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதி பெயர் வந்து விக்டோரியா சாமி, பிரதிவாதி பேர் ராஜேந்திரன். இப்போ அந்த வாதியான விக்டோரியா சாமி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்தை 30/10/1981 நான் காலி நிலமாக கிரயம் வாங்கினேன். அப்படி கிரயம் வாங்கின பிறகு அதில் கட்டிடத்தை கட்டி 9 பேருக்கு நான் வாடகைக்கு விட்டுருக்கேன். இந்த வழக்கு சொத்து முழுமையாக என்னுடைய அனுபவத்திலும் ஆளுகையிலும் இருக்குது. இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிக்கும் இந்த வழக்கு சொத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த சூழ்நிலையில் இந்த பிரதிவாதி என்னுடைய டெனண்ட் 9 பேருக்கும் ஒரு வக்கீல் நோட்டீஸை அனுப்பி அதன் மூலமாக அந்த வழக்கு சொத்துல கண்ட என்னுடைய அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்ய முயற்சி பண்ணுறாரு. அதனால் அந்த வழக்கு சொத்துல கண்ட எனது அனுபவத்திற்கு இந்த பிரதிவாதி எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாதுன்னு பெர்மனண்ட் injunction கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு சூட் ஃபார் Bare Injunction. இந்த வழக்கிற்கு பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாரு. அவர் அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு உண்மை கிடையாது, வாதி வழக்கு சொத்தின் அனுபவத்திலும் கிடையாது, வாதி இந்த வழக்கு சொத்துக்கு உரிமையாளரும் கிடையாது. இந்த வழக்கு சொத்தின் பழைய சர்வே எண் 413, புதிய சர்வே எண் 413/1. இந்த சொத்தை நான் 20/9/2011 பதிவு கிரயம் பெற்று அனுபவித்து வர்றேன். வாதி கிரயம் பெற்றிருக்கிற சொத்தின் பழைய சர்வே எண் 411. இந்த வாதியினுடைய கிரைய பத்திரத்தில் 411 இருக்குது. ஆனால் வாதி எனக்கு சொந்தமான 413/1 சப்டிவிஷனாக காட்டி இந்த வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த வழக்கின் அவர் பத்திரத்தில் கண்ட சர்வே எண் வந்து 411. இது வந்து சர்க்கார் புறம்போக்கு. 411 நம்பர் வந்து 413/1 மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற பட்டா மற்றும் அடங்கல்ல கூட பழைய எண் 413 தான் இருக்குது, 411 அப்படின்னு இல்லை. வாதி கிரயம் பெற்றிருக்கிற இடம் 411 சர்வே நம்பரில் இருக்குது. இந்த வாதி பிளைண்ட்டில் போட்டிருக்கிற புதிய உட்பிரிவு நம்பர் வந்து எனக்கு சொந்தமான சொத்து. அதனால் வாதிக்கு பெர்மனண்ட் injunction கிடைக்கக்கூடியதில்லை. வாதியினுடைய அனுபவத்திலும் இந்த சொத்து கிடையாது, அதெல்லாம் தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்கிறார். அப்போது பிரதிவாதியினுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்லேருந்து நமக்கு என்ன தெரியுது? வாதியினுடைய கிரையப்பத்திரத்தில் சர்வே எண் 411 இருக்குது.
வாதி தற்போதைய உட்பிரிவு எண் 413/1ன்னு போடுறாங்க. இப்போ பழைய சர்வே எண் 411. அப்போ 411 தான் அடுத்தடுத்து சப்டிவிஷன் ஆகணும். 411 பழைய நம்பர் வந்து 413ஆக மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. வாதி அடங்கல் மற்றும் பட்டா தாக்கல் பண்ணியிருக்காரு. அது வாதி பேரில் பட்டா கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் பழைய நம்பர் வந்து 413 இருக்குது, 411 இல்லை. நான் இந்த 413/1 சொத்தை நான் 2011 கிரையம் வாங்கிட்டேன்னு கட்சி பண்ணுறார். அப்போ இதுலேருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கிடணும்? வாதி கிரையப்பத்திரப்படி அவர் வாங்கியிருக்கிற சொத்தின் சர்வே எண் 411. ஆனால் 413/1ன்னு உட்பிரிவு செஞ்சு வாதி பேருக்கு பட்டா கொடுத்துட்றாங்க. ஆனால் அந்த பட்டாவில் அந்த ஏ ரிஜிஸ்டரில் பழைய எண் வந்து 413ன்னு வருது, 411ன்னு இல்லை. அப்போ ஏதோ ஒரு குளறுபடி நடந்திருக்கு. வாதி 411 கிரையம் வாங்கியிருக்காங்க, அதன் பிறகு தவறுதலாக 413/1க்கு பட்டா வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா வாதியினுடைய கிரையப்பத்திரத்தில் கண்ட சர்வே எண் 411ங்கிறது தப்பாக இருக்கணும், அது 413ஆக இருந்திருக்கணும். பவுண்ட்ரிஸை வச்சு ஃபிக்ஸ் பண்ணலாம். இந்த வழக்கில் வாதி தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 15 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதி தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 13 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டட் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னா, வாதி வழக்கு சொத்தின் அனுபவத்தில் இருந்ததை நிரூபிக்கவில்லை, வாதி டிக்ளரேஷன் கேட்காமல் வெறுமனே பெர்மனன்ட் Injunction கேட்டு தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு செல்லாது அப்படிங்கிற அடிப்படையில் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை ஏற்று வாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீடும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து வாதி உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இப்போ அந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ அந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, வாதி வழக்கு சொத்தை காலி நிலமாக பதிவு கிரையம் பெற்றிருக்கிறார். அவருடைய கிரைய பத்திரத்தில் 4 பக்க எல்கைமால்கள் தெளிவாக இருக்குது. வாதியினுடைய கிரைய பத்திரத்தில் சர்வே எண் தவறு என்றாலும் கூட வாதியினுடைய கிரைய பத்திரத்தில் எல்கை மாலை வைத்து பார்க்கும் பொழுது பிளைண்டில் கண்ட எல்கை மாலும் பத்திரத்தில் கண்ட எல்கை மாலும் டேலி ஆகுது. அதனால் இந்த எல்கை மாலுக்குள்ளே கண்ட சொத்தை தான் வாதி கிரயம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு அனுமானிக்கணும். ஏன்னா சர்வே எண்ணை விட பவுண்ட்ரிஸ் வந்து மேலோங்கி நிற்கும். ஆனால் கீழமை நீதிமன்றங்கள் இதை கன்சிடர் பண்ணாமல் வாதி டிக்ளரேஷன் கேட்காமல் வெறுமனே பெர்மனன்ட் Injunction கேட்டிருப்பது தப்புன்னு சொல்லி தள்ளுபடி செஞ்சிருக்கிறது தப்பு. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வந்து அனதுல்லா சுதாகர் வழக்கில் பட்டா அடங்கல் போன்ற ரெவின்யூ ரெக்கார்ட்ஸை தாக்கல் செஞ்சு சொத்தின் அனுபவத்தில் இருப்பதை ஒருவர் நீதிமன்றத்தில் நிரூபிக்கலாம் அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பு எங்களுடைய வழக்குக்கு பொருந்தும். அதனால் கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கிற தீர்ப்பை செட்டசைட் பண்ணி நீங்கள் செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லி வாதாடுறாங்க.
இப்போ பிரதிவாதி தரப்பில் என்ன ஆர்கியூமெண்ட் வைக்கிறாங்க அப்படின்னா, வாதியின் கிரைய ஆவணத்தில் கண்ட சர்வே எண் குறித்து சர்ச்சை இருக்கும் பொழுது டிக்ளரேஷன் கேட்காமல் வெறுமனே Bare Injunction கேட்டு சூட்டு போட்டிருக்கிறது வந்து சட்டப்படி தப்பு. அதனால் டிக்ளரேஷன் கேட்காமல் வாதியினுடைய வழக்கு செல்லாது அப்படின்னு கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்க தீர்ப்பு சரிதான், இதில் தலையிட எதுவும் வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறாங்க? ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதி வழக்கு சொத்தை காலி நிலமாக கிரயம் வாங்கியிருக்கிறாரு. கிரயம் வாங்கிய பின்னர் அந்த சொத்தில் கட்டிடம் கட்டியதாக சொல்கிறாரு. வாதியினுடைய கிரைய பத்திரத்தை ஆய்வு செஞ்சால் அதில் சர்வே எண் 411ன்னு இருக்குது, 1050 சதுரடி வாங்கியிருக்காரு அப்படின்னு அந்த பத்திரத்தில் இருக்குது. அதாவது இந்த 1050 சதுரடியின் கிழமேல் அளவு 50 அடி, தென்வடல் அளவு 20 அடி. இந்த சொத்தின் தற்போதைய உட்பிரிவு எண் 413/1 அப்படின்னு கூறி வாதி பெர்மனன்ட் Injunction கேட்டு வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. வாதி வாங்கிய கிரைய பத்திரத்தில் சர்வே எண் 411 இருக்குது. ஆனால் வாதி பிளைண்டில் என்ன போட்டிருக்காங்க, அந்த 411னுடைய தற்போதைய உட்பிரிவு தான் 413/1ன்னு போட்டிருக்காங்க. அப்போ 411 பழைய நம்பர் தான் 413/1 மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு வாதி எந்த டாக்குமெண்ட்டும் தாக்கல் செய்யலை. அதே நேரத்தில் வாதி தரப்பில் பட்டாவையும் நத்தம் அடங்கலையும் மார்க் பண்ணியிருக்காங்க. அதில் வாதியின் பெயருக்கு 413/1 அப்படின்னு குறிப்பிட்டு வாதியின் பெயரை குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் அதில் பழைய சர்வே எண் 413ன்னு போட்டிருக்காங்களே தவிர 411ன்னு சொல்லி போடலை. வாதியினுடைய கிரையப்பத்திரத்தில் கண்ட எல்கே மால்கள் வழக்கு சொத்தோடு ஒத்துப்போகிறது. சர்வே எண்ணுக்கும் எல்கே மாலுக்கும் இடையே முரண்பாடு ஏற்படுமாயின் சர்வே எண்ணை விட எல்கே மாலே மேலோங்கி நிற்கும் அப்படின்னு வாதி தரப்புல வைக்கிற வாதம் வந்து ஏற்புடையதல்ல. ஏன்னா வாதி வாங்கியிருக்கிற கிரையப்பத்திரத்தில் சர்வே எண் 411ன்னு இருக்குது. இந்த 411 எப்படி 413/1 மாறும்? 413/1ங்கிறது 413 சர்வே நம்பருடைய ஒரு பார்ட்டு, 411 நம்பருடைய ஒரு பார்ட் இல்லை. இந்த பிரதிவாதி 411க்குரிய ஏ ரிஜிஸ்டரை தாக்கல் பண்ணியிருக்காரு. 411 ஆக்சுவலாக சர்க்கார் புறம்போக்கு. சர்க்கார் புறம்போக்கை இந்த வாதி எப்படி கிரையம் வாங்கியிருக்காரு, அதன் அடிப்படையில் எப்படி இவர் வந்து பெர்மனன்ட் Injunction கேட்குறாரு அப்படிங்கிறதுக்கு விளக்கம் இல்லை. அதே நேரத்தில் அந்த வழக்கு சொத்தில் கட்டிடம் கட்டி 9 பேருக்கு வாடகைக்கு விட்டிருப்பதாகவும் அந்த வாடகையானது வாய்மொழி வாடகைன்னு வாதி சொல்லியிருக்காரு.
அந்த டெனன்சியை நிரூபிப்பதற்காக இந்த வாதி அந்த குத்தகை ஆவணங்களை இந்த நீதிமன்றத்தில் எக்ஸிபிட் A7 முதல் A12 தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த டாக்குமெண்ட் எல்லாமே இந்த வழக்கிற்கு பின்னர் வந்து எழுதப்பட்டவை. அதனால் அந்த ஆவணங்களை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரத்தில் வாதியின் கிரைய பத்திரத்தில் கண்ட சர்வே நம்பர் 411 வந்து சர்க்கார் புறம்போக்குன்னு இருக்குது. ஆனால் உட்பிரிவு வந்து 413/1 போடுறாங்க. 411 வந்து 413/1 மாற்றம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பே இல்லை. இந்த சூழ்நிலை இங்கே சர்வே எண்ணிலே முரண்பாடு இருக்குது. வாதி 411 கிரையம் வாங்கியிருக்காரா, 413 கிரையம் வாங்கியிருக்காரா? 411 அவர் கிரையம் வாங்கியிருந்தாருன்னா அது எப்படி 413/1 மாறியது? ஏன்னா ஏற்கனவே 413ன்னு ஒரு நம்பர் இருக்குது, அதில் இருந்தால் 413/1 வருமே ஒழிய 411 சர்வே நம்பர்லேருந்து எப்படி 413/1 வரும்? அப்போ இந்த இடத்துல ஒரு முரண்பாடு ஏற்படுது. சொத்தினுடைய டைட்டில் குறித்து ஒரு டிஸ்பியூட் ஏற்படுது. அப்படி டிஸ்பியூட் ஏற்படுற பட்சத்தில் இவ்வாதி டிக்ளரேஷனாக சூட்டை மாற்றிருக்கணும். அப்படி மாற்றாமல் வெறுமனே பெர்மனன்ட் Injunction கேட்டு வாதி தாக்கல் செஞ்சிருக்க இந்த வழக்கு வந்து சட்டப்படி ஏற்புடையதல்ல. அதனால் கீழமை நீதிமன்றங்கள் இரண்டுமே வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி செஞ்சிருப்பது சரிதான் சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீட்டையும் தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? முதல்ல நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்கிறேன். ஒரு கிரைய பத்திரத்தில் சர்வே எண் தவறாக இருந்தாலும் கூட பவுண்ட்ரிஸை வச்சு அந்த சொத்தை அடையாளம் காணலாம். இது வந்து ஒரு தெளிவான சட்டத்தின் நிலைப்பாடு. இங்கே வாதி வழக்கு சொத்தை காலி நிலமாக கிரயம் வாங்குறாரு. அந்த கிரைய பத்திரத்தில் சர்வே எண் 411ன்னு இருக்குது. ஆனால் பிளைண்ட்டு போடும்போது என்ன செய்கிறாரு, இந்த 411 தான் 413/1 மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 413/1க்கு வாதின் பேரில் பட்டாவும் கொடுத்துட்றாங்க, அடங்கலும் இருக்குது. ஆனால் அந்த அடங்கலில் இரண்டாவது காலத்தில் பழைய சர்வே எண்ணை குறிப்பிட்டிருப்பாங்க. அதில் 411ன்னு குறிப்பிடலை, 413ன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ 413ல் இருந்து தான் 413/1 2ன்னு உடையுது. 411ல் இருந்து 413 உடையதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா மெயின் நம்பர் எந்த நம்பரோ அந்த நம்பரில் இருந்தால் உடையணும். வாதி வாங்கியிருக்கிற கிரைய பத்திரம் 411 சர்க்கார் புறம்போக்குன்னு இருக்குது. அப்போ வாதி கிரையம் வாங்கியிருக்கிற சொத்து சர்க்கார் புறம்போக்கு சொத்து. ஆனால் வாதி உட்பிரிவு செஞ்சு பட்டா வாங்கியிருக்கிற இடம் 413/1. அப்போது 411 பார் புறம்போக்கு இடம். அந்த 413 11 பார் புறம்போக்கு இடம் எப்படி 413/1 பட்டா நிலமாக மாறிச்சு அப்படின்னு நீதிமன்றம் கொஷின் பண்ணுறாங்க. அப்போ இந்த இடத்துல சொத்தினுடைய உரிமை சார்ந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருது, ஒரு குழப்பம் ஏற்பட்டுருது. வாதி கிரையம் வாங்கியிருக்கிற வழக்கு சொத்து, அதாவது வாதி தாக்கல் செஞ்சிருக்க வழக்கு சொத்து பழைய சர்வே எண்களான 411இல் இருக்கா அல்லது 413இல் இருக்கா அப்படிங்கிறது இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா வாதினுடைய பத்திரத்தில் 411ஆம் நம்பர் இருக்குது, ஆனால் வழக்கு போட்டிருக்கிற உட்பிரிவு நம்பர் 413/1. இப்போ பிரதிவாதி என்ன சொல்கிறாரு, 413/1ங்கிறது ஏன் சொத்துன்னு அதை 2011இல் கிரையம் வாங்கிட்டாரு. வாதி வாங்கியிருக்கிற சர்வே நம்பர் வந்து 411, சர்க்கார் புறம்போக்குன்றாங்க. அப்போ இந்த இடத்துல உரிமை சார்ந்த ஒரு பிரச்சனை ஏற்படுது. வாதினோட சொத்து எதில் இருக்குது, வாதி எதுக்கு ஓனராக இல்லையா, வாதி நம்பர் 411இல் இருக்கா 413இல் இருக்கா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஏற்பட்டதுனால இந்த இடத்துல டிக்ளரேஷன் கண்டிப்பாக கேட்டிருக்கணும், Injunction கேட்டிருக்கக்கூடாது அப்படின்னு தான் உயர்நீதிமன்றம் சொல்கிறாங்க. பொதுவாக சர்வே எண் தவறாக இருந்தாலும் கூட எல்கேமாலை வச்சு ஒரு சொத்தை ஐடென்டிஃபை பண்ணலாம். ஆனால் ஒருத்தர் கிரையம் வாங்கியிருக்கிற சர்வே எண்ணானது சர்க்கார் புறம்போக்கு அப்படின்னு இருக்கும் பொழுது, சர்க்கார் புறம்போக்கு அப்படின்னு இருக்கும் பொழுது வாதி எப்படி பெர்மனன்ட் Injunction சூட்டு போட முடியும்? ஏன்னா அந்த சப்டிவிஷன் நம்பரை பிரதிவாதி கிரையம் வாங்கிட்டாரு அப்படிங்கிற அடிப்படையில் இந்த வழக்கை உயர்நீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. அப்போது சர்வே எண் தவறுதலாக இருந்து எல்கேமாலை வச்சு ஒரு சொத்தை ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னாலும் கூட ஒரே சொத்துக்கு இரண்டு பேருக்கு பத்திரம் இருந்து ரெண்டு பேரும் தனித்தனி சர்வே நம்பர்களை வைத்திருந்து அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படுமானால் அந்த இடத்துல பெர்மனன்ட் Injunction சூட்டு வராது, டிக்ளரேஷன் அண்ட் Injunction கேட்டு சூட்டு போடணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த தீர்ப்புலேருந்து நாம் புரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.